அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல குறைஞ்ச விலையில ரொம்ப அழகான நிறைய கலர் உள்ள நிறைய டிசைன் உள்ள வேற வேற மாதிரியான சாரீ தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த சாரீ வந்து ஃபுல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பாக்குறது ஜார்ஜட் சாரீ. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி நைனுக்கு. இதோட மார்க்கெட் பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேல வரும். இது வந்து மேக்சிமம் ரஃப் யூஸுக்கு வாங்குறதுக்கு தான் இந்த சாரீ வாங்குவாங்க. ஏன்னா டெய்லி வேருக்கு யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். ஏன்னா இது வந்து அவ்வளோ சீக்கிரத்துல வந்து கலர் ஃபேட் ஆகாது, கிளியாது, ரொம்ப நாளைக்கு வரும். அதனால நிறைய பேர் வந்து இந்த சாரீ வந்து ரஃப் யூஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆஹ் இப்ப வந்து ஆஹ் இதோட கலர்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்ட முடியும். ரொம்ப வயசானவங்க கட்ட முடியாது. நார்மலா மிடில் ஏஜ், ஒரு ஃபிஃப்டிக்கு அபோவ் இருக்கிறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க, அப்புறம் வந்து யங் கேர்ள்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ண முடியும். இந்த சாரியை வந்து மேக்சிமம் பேர் வந்து ரஃப் யூஸுக்காக மட்டுமே தான் வாங்குவாங்க. ஏன்னா டெய்லி வேருக்கு. இப்போ டெய்லி வேருக்கு சிலர் வந்து நைட்டி போட மாட்டாங்க, சுடிதார் போட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து கண்டிப்பா இந்த மாதிரியான சாரி தான் வாங்குவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மெயின்டெனன்ஸே கிடையாது. இதுக்கு நார்மலா துவச்சி காய போட்டுக்கலாம். இதை நீங்க மிஷின் வாஷ் கூட போட்டுக்கலாம். ஏன்னா எதுவுமே ஆகாது, கலர் ஃபேட் ஆகாது, அதே மாதிரி கிளியாது, ரொம்ப நாளைக்கு இந்த சாரி வரும். அதனால இதை வந்து அதிகம் பேர் விரும்புவாங்க. இன்னொன்னு, இது ரேட்டு கம்மியா இருக்குது அப்படிங்கறதுனாலயும் நிறைய பேர் விரும்புவாங்க. ஏன்னா நம்ம கம்மி ரேட்ல ரொம்ப நாளைக்கு வரக்கூடிய சாரியை நம்ம வாங்குவோம் அப்படிங்கறதுனால இதை வந்து அதிகம் பேர் விரும்புவாங்க. ஆஹ் இந்த சாரி நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு இதுல எவ்வளவு கலர் இருக்கு, எவ்வளவு டிசைன் இருக்கு. ஏன்னா வேற வேற டிசைன் இருக்குது. இது வந்து வித் பிளவுஸோட தான் வருது, ரன்னிங் பிளவுஸோட தான் வருது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு பார்டர் இருக்குல்ல, அதே கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸுமே வரும். பிளவுஸை நீங்க உங்களுக்கு விருப்பப்படி நீங்க தச்சு போ யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து ஒரே டிசைன்ல வேற வேற கலர் இருக்கும். அதே மாதிரிதான் நிறைய டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்ப இது பாத்தீங்கன்னா ஒரு டிசைன், இதுக்கு முன்னாடி பார்த்தது ஒரு டிசைன் இருந்தது. இப்ப இதுல பாருங்க, ஆஹ் கோலம் டிசைன் போட்டிருக்காங்க பார்டர்லயும் பல்லுலையும். ஆனா உள்ள வந்து ஆஹ் டிஜிட்டல் டிசைன் போட்டிருக்காங்க. இப்ப இதுல பாக்குறதுக்கும் சரி கட்டிக்கிறதுக்கும் சரி ரொம்பவே அழகா இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலர்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், யார் வேணாலும் கட்டிக்க முடியும். கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன் அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், சாரியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன். அதே மாதிரி வெரைட்டி ஜாஸ்தி இருக்கு. அப்படிங்கும்போது நமக்கு பிடிச்ச கலர் நம்ம வாங்கிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லா பாத்துருங்க, பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க என்னைக்கு ஆர்டர் பண்ணீங்களோ அன்னையில இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாள்ல உங்களுக்கு சாரீ அதாவது ஒர்க்கிங் டே ஒர்க்கிங் டேல சாரீ உங்க வீட்டுக்கு வரும். சாரீ உங்க வீட்டுக்கு வந்ததும் நீங்க வந்து அதை ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அதாவது பார்சல் ஓப்பன் பண்ண வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க வீடியோ எடுக்கும்போது சாரியை செக் பண்ணி எடுங்க. அப்பதான் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குதா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். மற்றபடி கலர் வந்து கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா சேஞ்ச் பண்ண மாட்டோம். நீங்க வந்து கலரும் டிசைனும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க, அப்ப எவ்வளவு கலர் இருக்குன்னு தெரியாது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி ஆஹ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுல உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச சாரி பிடிச்சிருக்குன்னா நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கும். உங்களுக்கு டிசைனும் சரி கலரும் சரி வித்தியாசமா இருக்கும். இந்த சாரீலாம் வந்து நம்ம வந்து நியூ அரைவல் தான். உடனே வந்த உடனே நம்ம வந்து டிஸ்பிளேல கொடுத்துறோம். உங்களுக்கு நீங்க பாக்குறீங்க. இதுவே கடையில கொஞ்ச நாள் கழிச்சு தான் வரும். உங்களுக்கு ரேட்டு வித்தியாசம் அதிகம்னு நினைச்சீங்கன்னா நீங்க கடையில விசாரிச்சுட்டு கூட வந்து நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்க வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு அங்கங்க அலையாம ஒரு அழகான சாரீ உங்க கைக்கு வருது, அதுவும் குறைஞ்ச விலையில கிடைக்குதுன்னா யாரா வேண்டாம்னு சொல்லுவாங்களா? யாருமே சொல்ல மாட்டோம். அப்படிங்கும்போது நீங்க இதை தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இதெல்லாம் வந்து நார்மலா ஏஜ் ஆனவங்க கூட ஒரு சிக்ஸ்டி அந்த மாதிரி இருக்கவங்க கூட கட்டிக்கிற மாதிரியான சாரீ தான் இது. அதனால நீங்க இது யாருக்கு வேணாலும் வாங்கியும் கொடுக்கலாம். ஒரு கிஃப்டா கொடுக்கணும், யாருக்கா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கிஃப்டா கொடுக்கலாம். இதோட குவாலிட்டி எந்த விதத்துலையும் குறைவா இருக்காது. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.